வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, மூக்கணாங்கவுரு ஒரு மாடு சன்னமாக இருக்குது. அதை நல்ல கவுரு மாற்றிட்டு என்ன விஷயம் சொல்லி, இது சென மாடு. இது நம்ம ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, இது பல வீடியோவில். இது எப்படின்னா ஒருத்தர் பேசி நின்னது செனை வந்து இன்னொரு அதிகபட்சம் பதினஞ்சு நாள் இருபது நாள் அதுக்குள்ளே ஈனிக்கு மாடு. வயிறு நம்ம சென மாடு. இது எப்படிங்கன்னா ஒருத்தர் பேசியிருந்தேன், ஐம்பத்தி ஐயாயிரம் விலை போட்டிருந்து நாற்பத்தொம்போதாயிரத்துக்கு ஒருத்தருக்கு பேசி மாடு கொடுத்துருந்தது. இது என்ன ஆயிடுச்சுங்கன்னா மாடு வந்து கொஞ்சம் குணம் மாதிரி தெரிஞ்சுது. குணம் மாதிரி தெரிஞ்சுதுன்னா எப்படின்னா பாய்ச்சல் மாதிரி தெரிஞ்சுது மாடு. அப்புறம் அவங்ககிட்ட கேட்டேன், எப்படி இப்படி லேசாக தலையாட்டுதுங்க, நான் என்ன பண்ணுறது, நீங்கள் பிடிச்சி மிரட்டி கேட்டு பிடிச்சிக்கிறீங்களா அப்படின்னு. அவங்க என்னட்டாங்க, வேண்டாம் இங்கே பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால இது பாயிர மாடுன்னு சொல்லியே நான் வீடியோ போட்டு விற்கிறேன். வேணுங்கிறவர்கள் கொண்டு போங்க. மற்ற கோணான் நாயாவது எப்படி பாயுது என்னங்கிறத நல்லா சொல்கிறேன். தெளிவாக கேட்டு வீடியோ ஓட்டம் பாருங்கள். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மொதல் இருக்கிற கவுரு நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நரம்பு கவுரு பெரிய கவுரு போட்டு விட்டலாம் அப்படின்ட்டு. இது பாய்ச்சல்னால் எப்படின்னா, நான் ஒருத்தந்த பார்க்க இருக்கிறேன், ஒருத்தந்த பிடிக்கிறேன், ஒரு குச்சி எடுத்து மிரட்ட வேண்டியதில்லை, அந்த மாதிரியெல்லாம் அது பிரச்சனையே வேறு. கள்ளப்பாய்ச்சல்னு சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படின்னா அது அந்த காலத்தில் இப்படி சொல்லுவோம். எப்படி கள்ளப்பாய்ச்சல்னா பாயாத மாதிரியே தெரியும் மாடு, டக்குன்னு பாய். அப்படி பாய்ச்சல் போட்டு இப்போ நம்ம இங்கே தோட்டத்தில் வேலை பார்க்குறவன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அவனை வந்து பாஞ்சிருச்சு. ஆனால் என்னைய நான் மனசார அந்த எப்படி பாய்ச்சுனா பாஞ்சுன்னு சொல்கிறேன், தலையாடிச்சுனா தலையாடின்னு சொல்கிறேன். என்னைய வர இப்படின்னு புசுங்கள மாடு மனசாட்சி தொட்டு சொல்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம மான மாடு பாய்ச்சல் மாட்டேன். நான் சொல்லி வீடியோ போடுறேன், வேணுங்கிறனாலும் தொடர்பு ஒழுங்காக அனுசரித்து உங்களுக்கு தர்றேன். நாற்பத்தொம்பதாயிரம் விலை போட்டுது. நீங்கள் கொண்டு போனாலும் ஒரு பத்து நாளைக்கு க கட்டி கன்று போட்டுச்சுன்னா கொஞ்சம் அந்த வேகங்கள் மாறிடும்னு சொல்கிறாங்க. அதுக்காக வேகம்னா உடனே கிட்ட போனால் புசு புசுன்னு அப்படின்னு கிடையவே கிடையாது. அசரை விட்டு அதை கள்ளப்பாய்ச்சலும்பாங்க. அது சும்மா நிற்கிற மாதிரி தெரியும், டக்குன்னு இடுக்கி அந்த மாதிரி ஒரு பாய்ச்சல் கோணம் இருக்குது. தெளிவாக நான் சொல்லி வீடியோ போடுறேன். ஏன்னு கேளுங்க, நம்ம டக்குன்னு ஆளுக்கு ஒருத்தர் கட்டி விட்டு நீங்கள் போய் கஷ்டப்படுறத விட வாங்குறவங்க முக்கியமாக நல்லா இருக்கணும், கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும். அப்போ நம்ம தேவையில்லாமல் சிக்கலில் வாங்குறவங்களும் மாட்டக்கூடாது, கொடுக்குறவங்களும் மாட்டக்கூடாது. தெரியாமல் இப்போ எனக்கு கொடுத்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மனச்சாட்சித்தோடு சொல்கிற சொல்லலை, பாய்ச்சல்னு வாயத்தரம் சொல்லவே இல்லை. ஆனால் நான் கொடுக்குறது விற்கிதோ விற்கலையோ, நஷ்டமோ லாபமோ, எங்கள் அடித்துறைக்கு வந்துருச்சுன்னா நான் என்ன அதில் இருக்குதோ அதை சொல்லிடுவேன். இறைவனை மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் அதை எந்த தொழிலுமே வந்து ஒருத்தரை இந்த காலத்துலங்க ஒரு மாடு பாயுதுங்கிற சாதாரணமாக நிறையா வீடியோ நம்ம வீடியோ பார்த்து சொல்லியிருப்பேன். ஒரு வண்டி விட்டு கீழே இறக்குவாங்க.
இறக்குனது யதார்த்தமாக ஆயிரம் டக்குன்னு அடிச்சிருச்சுன்னா ஒரு கை கிராக் ஆயிரு. அதுக்கு செலவு பண்ணி அதை பார்த்து இந்த மாடு கறக்கிறது கறக்கிறது உரக்கு பால் உதைக்கிறது பல்லு போகணும் நிறைய இருக்குது மாட்டு விஷயத்தில். அதோட வீடியோவே நான் போடலாம்னு இருக்கிறேன். என்னென்னு மாட்டில் என்னென்ன ஏமாறுறது இருக்குது, ஏமாந்து மாட்டினாலும் நம்மளுக்கு ஆபத்து அப்படின்னு. அந்த மாதிரிங்க காலை கத்துனா மேலே தாண்டுறது, இப்படி பாய்ச்சல் மாடு பாய்ச்சல் மாடு இருக்குது. ஆனால் என்னையை பொறுத்த அளவுக்கு இந்த மாட்டை ரெண்டு மாட்டை கையில் பிடிச்சிட்டு சொல்கிறேனுங்க, என்னைய இந்த மாடு ஒருக்காங்க கூட புஷ்ஷுன்னு பாயறதுக்கு வரல, இனிமேலும் வர வேண்டாம். நான் இன்னொருத்தர் நம்ம கண்ணார பாயலை பார்த்தீங்கன்னா அதை நம்ம வீடியோ போட்டு சொல்லிடலாம். ஏன்னா இப்போ சல்லிக்கட்டு காலை வளர்த்துறாங்க, இருந்தாலுமே நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா அதுக்கு தகுந்த ஆள் கொண்டு போய் பக்குவம் வளர்த்திக்குவாங்க. ஆனால் பாய்ச்சல் இருக்குது. இது கண்ணு போ அவங்கள கூப்பிட்டு நான் கேட்கலன்னுட்டாங்கன்னா ஒருத்தர் ஒரே வரிதே. இப்போ நீங்கள் தான் என்கிட்ட வெள்ளம் வாங்கிட்டு போயிட்டு பேச முடியுமே தவிர நான் வாங்குற பக்கமெல்லாம் ஒரே பழமை தான். அது எப்படி இங்கெல்லாம் அந்த நியாயமே இல்லை, இங்கெல்லாம் அந்த பாய்ச்சலே இல்லை. அது ஏதாலும் சேன மாடுக்கு புது கடைக்கு அதோட வேலை முடிஞ்சுக்கு. ஆனால் நம்மளது வந்துங்க எங்கிட்டோ இங்கிட்டோ இருந்து நம்மளை நம்பி பணம் போட்டு மாடு கொண்டு போய் நீங்கள் விற்று நான் விற்று நீங்கள் கொண்டு போய் வாங்கி கறக்குறீங்க. நம்பிக்கை ஒன்று தான். அந்த நம்பிக்கைக்கு நம்ம பதிலாகக்கூடாது. நீங்கள் பாய்ச்ச மாடுத மிரட்டி பிடிக்கிறது என்ன, கண்ணு போட வரைக்கும் எல்லாம் ஒரு பக்குவமாக பார்த்து அவக்காத அளவுக்கு கட்டியே வச்சு பராமரிப்பாக பார்த்து கொண்டு செலுத்துங்க. இப்போ வர நம்ம மூக்கணாங்க வருதே, சரி நம்ம யாருக்காச்சும் நம்ம கொடுத்தோம்னா ஒரு மூக்கணாங்கவராக இருந்துச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு மலையாக இருக்கு. இப்போ நான் ஒரே ஒருத்தன் தானே ஒருத்தன் மூக்கணாங்கவரை அந்த மாதிரி கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறக்கிற அளவுக்கு தாராளமாக கறங்க. குறவையெல்லாம் மடி வச்சு பிடிக்கல பார்த்தீங்கன்னா மாடு வெளியே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது மடி செட்டு. இது அந்த பழைய கவர் இருக்க இருக்கவே ஒருத்தர் உருவி விட்டேன், நீ புது கவர் ஓட்டாச்சு, நல்லா மூக்கு நாணமாகவே இருக்கட்டே அப்படின்னு. ஏன்னா பாய்ச்சல்னு ஒரு பேர் வேறு வந்துருச்சு அப்படியே. ஆனால் மாடு நல்லா கட்டை அடிச்ச மாதிரி வாங்க வெளியே கொண்டு காட்டுறேன். இப்போ அந்த மூக்கணாங்கவுரு ஒருத்தனால மாடு பயந்துக்குச்சு, கிட்டவே வரமாட்டேதுங்க இந்த மூக்கணாங்கவுரு ஒருத்து பாருங்க. ஆனால் கோணமெல்லாம் மாடி பக்கத்தில் பூந்து விளையாடலாம். அதை நான் இப்போ நான் காட்டுறேன் என்ன பண்ணுது எப்படிங்கிறது. அது அந்த மூக்கணாங்கவுரு ஒருத்தனால ஒரு பயம். ஆனால் இந்த மாடை கொண்டு போனீங்கன்னா நீங்கள் எச்சரிக்கையாக பார்த்து பொம்பளை புள்ள குழந்தை குட்டி யாரும் கெட்ட விடாமல் ஒரே ஆள் குச்சி எடுத்து மிரட்டி அந்த மாதிரியே கண்டினியூ பண்ணுங்கள் கன்று போட வரைக்கும். சில மாதங்கள் அந்த மாதிரி ஆனால் அப்படியே சரியாகிக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னை வல்ல தலையாட்டவே இல்லை. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்ம சொல்லி கொடுத்துடலாம் அப்படிங்கிற கொண்டு வாங்க. கன்று போடுச்சுன்னா உங்களுக்கு இப்போ குறைஞ்சது பதினேழு லிட்ரு பதினெட்டு லிட்ரு அடிக்கும் ஒரு நாளைக்கு. இன்னும் இருபத்தஞ்சி நாளில் கன்று போடுக்கு. இது நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு நான் பேசினது, உங்களுக்கு நான் அனுசரித்து தர்றேன். பல்லு ரெண்டாம் நீத்து சேர்ந்தும் சேரா, நல்லா பெரும்பல்லு மாடுங்க, பல்லு சேர்ந்தும் சேராமல் இருக்குது. சுழி சுத்தமான மாடு, காம்பு தப்போ எனக்கு தெரியும் இந்த ஒரு தவறு தான் இருக்குது.
நான் குச்சி இல்லாமல் தான் பிடிச்சிட்டு போகிறேனுங்க. நம்மளை கண்டு பயக்கதே தவிர பாய்ச்சலுக்கு வரல. ஆனால் இருந்தாலும் நீங்களாம் கொண்டு அப்படி இருக்க முடியாது. பாய்ச்சல் இருக்குது. நீங்கள் கொண்டு போய் பக்குவம் பண்ணுறேன்னா கொண்டு போய் வளர்த்தி சந்தோஷமாக பேர் சொல்கிற மாதிரி கறங்க. அசால்ட்டாக போய் சர்ச்சி மாடு தானே பிடிச்சி என்ன பண்ணுது அப்படின்னு நீங்கள் பிடிச்சிங்கன்னா அப்புறம் அது வீணாவில் சங்கடமாயிடுச்சுன்னா எனக்கு ஒரு மன கஷ்டம், உங்களுக்கு ஒரு மன கஷ்டம். நான் அதனால தான் தெளிவாக சொல்லிவிட்டேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கட்டித்துறை விட்டு அவுக்காத அளவுக்கு அதை பக்குவம் பண்ணி கண்ணு போட்டு பிற்பாடு அதை பக்குவம் பண்ணுங்க. ஆனால் பாய்ச்சல் எவ்வளோ துறை இப்போ ஆளை கண்டு என்ன மாதிரி பயக்குதுங்க அந்த மோக்கு கோர்த்துனால. அப்படி மோக்கு பிடிச்சிட்டா பயந்து இருந்தாலும் நம்ம எச்சரிக்கையாக மாடு பாய்ச்ச மாடு தான். இப்போ அதை நான் தொட்டு நீவி உங்களுக்கு காட்டுறேன். அதை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. தொட்டு நீவி காட்டில் பார்த்தீங்கன்னா கோண பச்சை பிள்ளையாட்டம் இருக்குது. அது அப்படியே அந்த மூக்கணாங்க ஒரு போகிறதுக்கு முன்னாடி தான் அந்த வேகமே. நம்ம நீவி அடிமருது காம்பு கறக்கிறதுக்கு தமிழெல்லாம் கையை தண்டி இருக்குது. நீங்கள் அடித்து பார்த்து இழுத்து பார்த்தாலும் எதுவுமே பண்ணாது. ஆனால் அந்த பாய்ச்ச குணம் இருக்குது. கொண்டு போங்க, அனுசரித்து தர்றேன். ஆனால் நீங்கள் கொண்டு போய் பக்குவமாக கறந்துக்கணும். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. மாடு நல்ல உருட்டு உடம்பு உருட்டுனா உடம்பு பதிவு இந்த இழப்பு வாங்குறது கெஸ்ஸு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. பேர் சொல்லி கறக்க கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க, அனுசரித்து தர்றேன். மாடு வளர்த்தி ட்ரைனிங் உள்ள ஆள், மாடு வளர்த்தி பாய்ச்சல் மாடு பிடிச்ச ஆள், அவங்கள மட்டும் கொண்டு போய் கறங்க. சும்மா ஏனா தானேன்னு இப்போ நான் நெய் விடுறேன் பார்க்குறேன் பாயாது நான் பழக்கி போடுவேன் அப்படின்னலாம் நீங்கள் பண்ண வேண்டாம். ஏன்னா மாடுங்கிறது அது ஒரு சொலவடமே இருக்குது. அந்த சொலவடத்தை வந்து ஒரு சாதி சொல்லி சொல்கிறக்காலும் சொல்ல முடியாது. இப்போ அந்த சொலவடத்தில் சொல்லிடுவேன். நன்றி.